நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, விமான நிலையத்தில் வந்து யாரெல்லாம் வேலை எதிர்பார்த்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கான ஒரு அருமையான ஒரு ஏர்போர்ட்டில் வந்து வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஏர்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. Regular Basis வேலை வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலை வாய்ப்புன்னு அறிவிச்சிருக்காங்க. நூற்றி பத்தொம்பது காலியிடத்துக்கான ஜூனியர் அசிஸ்டன்ட் காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. Job location வந்து Any Where in India ன்னு சொல்லியிருக்காங்க. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்புனா ஃபுல் டீட்டெயில் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாங்க. போஸ்ட் நேம்லேருந்து எல்லாமே தொடங்கி அப்ளை பண்ணுற டேட் வரைக்குமே வந்து நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் பார்த்துட்டிங்கன்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் வந்து ஃபயர் சர்வீஸ் மற்றும் ஜூனியர் அசிஸ்டண்ட் ஆஃபீஸ் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. சீனியர் அசிஸ்டண்ட் எலக்ட்ரீஷியனுக்கு வந்து இருபத்தஞ்சு காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், சீனியர் அசிஸ்டண்ட் அக்கௌண்ட்டுக்கு வந்து பத்தொம்பது காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், டோட்டலாக வந்து நூற்றி பத்தொம்பது காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த் வந்து மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்னாயிரத்துலேருந்து தொடங்கி ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து முப்பத்தி ஒன்றாயிரத்துலேருந்து தொடங்கி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வரைக்கும் கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. சீனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து முப்பத்தாறாயிரத்துலேருந்து தொடங்கி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வரைக்கும் பர் மந்த் கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கு. இந்த வேலை வாய்ப்புனா ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா வயது வரம்பு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணுங்க. மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா முப்பது வயசு கொடுத்துருக்காங்க. பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கவங்க யார் வேணாலும் இந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேட்டகரி வந்து த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. பிடபிள்யூடி கேட்டகரி வந்து டென் இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. இந்த வேலைவாய்ப்பு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா டென்த்து பாஸ் பண்ணியிருக்கோங்க, டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கோங்க, ஐடிஐ டிப்ளமோ டிகிரி முடிச்சிருக்கவங்க, பிகாம் முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிரைவிங் லைசன்ஸு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி வந்து ஆட்கள் வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்களை வச்சு ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாமினேஷன் எழுத்து தேர்வு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் நடக்கும். அதில் பாஸ் பண்ணவங்களை வச்சு short list cut off base பண்ணி ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதாவது மெயின் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் வந்து செலக்ட் பண்ணப்படணும்னு சொல்லியிருக்காங்க அந்த வேலைவாய்ப்புக்கு. இந்த வேலை வாய்ப்புனா தமிழ்நாட்டில் வந்து எக்ஸாமினேஷன் சென்டர் பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் மதுரை லொக்கேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு S C, S T, ex service man, womens, பெண்கள், பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோ ஃபீஸுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸம்டட் சொல்லியிருக்காங்க. அதர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு application fees. Important date apply பண்ணுறாங்க டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நான் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்.